அஇஅதிமுக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள Sdpi கட்சியின் திண்டுக்கல் வேட்பாளராக அக்கட்சியின் மாநில தலைவர் முபாரக் அறிவிக்கப்பட்டுள்ளார். அஇஅதிமுக கூட்டணியில் திண்டுக்கல் தொகுதியை Sdpi கட்சி பெற்றது. இந்நிலையில் சென்னை மண்ணடியில் உள்ள Social Democratic Party of India கட்சியின் மாநில தலைமை அலுவலகத்தில் திண்டுக்கல் வேட்பாளரை அறிவிப்பது தொடர்பான ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. ஆலோசனைக் கூட்டத்திற்கு பின்னர் Sdpi கட்சியின் திண்டுக்கல் வேட்பாளராக நெல்லை முபாரக் அறிவிக்கப்பட்டார். இதன் பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த Sdpi கட்சியின் மாநில தலைவரும் திண்டுக்கல் வேட்பாளருமான நெல்லை முபாரக் திண்டுக்கல் தொகுதியில் Sdpi கட்சி இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிட உள்ளதாக கூறினார். வேட்பாளராக களமிறங்கும் தன்னை மக்கள் வெற்றி பெற செய்வார்கள் என்றும் திண்டுக்கல் அதிமுக வின்கோட்டை என தெரிவித்தார். குடியுரிமை திருத்த சட்டத்தில் அதிமுக தன்னுடைய நிலைப்பாட்டை மாற்றி இருப்பதாக கூறிய அவர் பாஜகவை அதிமுக எதிர்ப்பாக தெரிவித்தார். திமுக மக்களிடம் சென்று வாக்கு சேகரிக்க ஏதும் இல்லை என்றும் மக்களின் பிரச்சனைக்காக போராடிய தாங்கள் நிச்சயம் வெற்றி பெறுவோம் என கூறினார். தமிழகத்தை பொறுத்தவரை அதிமுக திமுக கூட்டணி தான் இருப்பதாகவும் இந்திய கூட்டணி என்பது தமிழகத்தில் இல்லை என தெரிவித்தார். இரட்டை இலை சின்னத்தில் நிற்பதால் Sdpi தனித்தன்மையை இழக்காது என்றும் குறுகிய காலத்தில் மக்களிடம் சின்னத்தை கொண்டு சேர்க்க இயலாது என்பதால் இரட்டை இலை சின்னத்தில் நிற்பதாக கூறினார். தமிழகத்தில் பாஜக வலுவான கூட்டணி அமைப்பது போல் தோற்றத்தை தான் காண்பித்ததாக தெரிவித்தார்.
இந்த கூட்டத்தில் தேசிய கட்சியினுடைய தேசிய பார்வையாளராக கட்சியினுடைய அகில இந்திய செயலாளர் பெருமதிப்பிற்குரிய ஜி அப்துல் சத்தார் அவர்களும், அகில இந்திய செயற்குழு உறுப்பினர் மரியாதைக்குரிய K K S M Tehlan Baqavi அவர்களும், அகில இந்திய செயற்குழு உறுப்பினர் மரியாதைக்குரிய யா மொஹிதீன் ஆகிய தேசிய பார்வையாளர்கள் முன்னிலையில் கட்சியினுடைய மாநில பொதுச் செயலாளர் அகமது நபவி உள்ளிட்ட கட்சியினுடைய மாநில செயற்குழு உறுப்பினர்களுடைய முன்னிலையில் நடைபெறவிருக்கிற ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் திண்டுக்கல் பாராளுமன்ற தொகுதியில் Sdpi கட்சியின் சார்பில் போட்டியிடுகிற வேட்பாளரை நாங்கள் இறுதி செய்திருக்கிறோம். அந்த வேட்பாளரை அறிமுகம் செய்து வைக்க கட்சியினுடைய அகில இந்திய செயலாளர் மரியாதைக்குரிய ஜி அப்துல் சத்தார் அவர்களை அழைக்கிறேன்.